என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஆதிதிராவிடர் உள்ளிட்ட ஜாதிய பெயர்களில் உள்ள பள்ளிகளின் பெயர்களை அரசு பள்ளிகள் என மாற்ற முதல்வர் நடவடிக்கை எடுக்கப் போவதாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் திருவள்ளூரில் பழங்குடியினர் மற்றும் மீனவர்களுக்கு நலத்திட்டம் வழங்கிய பின் இவ்வாறு தெரிவித்தார். திருவள்ளூர் அடுத்த பூண்டி நீர்த்தேக்கம் அருகே சதுரங்கப்பேட்டையில் தொல்குடியினர் வேளாண்மை மேலாண்மை திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு சாரா தொண்டு நிறுவனங்களின் பங்களிப்புடன் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் கலந்து கொண்டு இருநூற்று தொன்னூறு பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி ஏழு ஆறு கோடி மதிப்பிலான ஆடு, கோழி உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மீனவர்கள் பயன்பெறும் வகையில் மீன் படகுகள், மீன்பிடி வலை, குளிரூட்டும் பெட்டி, மீன் விற்பனை தள்ளுவண்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி அமைச்சர் பின்னர் பூண்டி நீர்த்தேக்கத்திற்கு சென்று மீன்பிடி படகுகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், தமிழகத்தில் ஆதிதிராவிடர் உள்ளிட்ட சாதிய பெயர்கள் கொண்ட பள்ளியின் பெயர்களை அரசு பள்ளிகள் என மாற்ற வேண்டும் என்ற ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒருநபர் குழு பரிந்துரையை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாகவும், விரைவில் ஜாதிய பெயர்கள் அகற்றப்பட்டு அனைத்து பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகள் என பெயரிடப்படும் என்றும், ஜாதிய குறியீடுகளுடன் மாணவர்கள் பள்ளிக்கு வருவதை தடுக்க அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளும் எனவும் அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன், திருவள்ளூர் வட்டாட்சியர் வாசுதேவன், சமூக நலத்துறை வட்டாட்சியர் மதியழகன் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் ஆதிதிராவிட நலத்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீன்பிடி படகு, மீன் வலை, அந்த மாதிரி அந்த கொண்டு போகிற அந்த வண்டி, அதோட அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் மாதிரி இதை ஒரு செட்டாக வந்து நம்ம கொடுக்குறோம். இதன் மூலம் தொடர்ந்து வந்து ஒரு திட்டத்தை நம்ம வந்து ஒரு பயனாளிக்கு கொடுக்கறதோட நிறுத்ததில்லை, தொடர்ந்து அதை வந்து கண்காணித்து அவர்களுக்கு தேவையான ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். அதே போல் தமிழ்நாடு கால்நடை அறிவியல் பல் பல்கலைக்கழகத்தின் மூலமாக ரெண்டு கோடி ரெண்டு லட்சம் மதிப்பிலான நூறு பயனாளிகளுக்கு அந்த கால்நடை சார்ந்த திட்டங்களை கொடுக்குறோம். அதாவது ஒரு நபருக்கு வந்து ஐம்பது கோழி குஞ்சுகள் கொடுத்து அதற்கான தீவனங்களையும் கொடுத்து தொடர்ந்து கண்காணிச்சுட்ருக்கோம். அதே போல் ஆடு வளர்ப்பு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதில் ஒரு பயனாளிக்கு ஆடு கொடுத்துட்டு அவர்கள் அந்த ஆட்டுக்கு தேவையான எல்லா தீவனங்களாக இருந்தாலும் சரி, அந்த மருத்துவம் சார்ந்த அந்த வேக்சினேஷன் போடுறது, இது போன்ற திட்டங்களை தொடர்ந்து கண்காணித்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே அதை தொடர்ந்து கண்காணிக்கணும். ஏன்னா ஒரு திட்டம் ஆரம்பிச்சுட்டு ஆரம்பிக்கும் போது இருக்கிற போக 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 அதுக்குள்ளே சில பிரச்சனைகள் வரும். அதையும் களைஞ்செடுத்து அவங்களுடைய சமூக பொருளாதாரத்தை முன்னேற்றணுங்கிறது தான் முக்கியமான நோ நோக்கம். அதே போல் தேசிய மீன்வள மரபணு பேணகத்தின் மூலமாக நண்டு வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இந்த அலங்கார மீன்கள் இதற்கான பயிற்சிகளும் கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இந்த திட்டம் இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு நிறைவேற்றிருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த பழங்குடியின மக்களின் சமூக பொருளாதார வாழ்க்கை வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர அப்படிங்கிற முதலமைச்சரோட நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய வகையில் இருக்கும்.
மேடம், அந்த ஆதி திராவிடர் உள்ளிட்ட ஜாதிய பெயர்கள் உள்ள பள்ளிகளுக்கு அரசு பள்ளிகள்னு வைக்கணும்னு சொல்லிட்டு நீதி ஓய்வு பெற்ற நீதிபதி பரிந்துரை ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் பசங்க வந்து கைகளில் ஜாதிய குறியீடுகள் கொண்டு வரக்கூடாதுன்னு அந்த பரிந்துரை எப்போ வந்து அரசு நிறைவேற்றும்?
ஸோ கூடிய சீக்கிரம் அதை நிறைவேற்றும். சமூக நீதியை அப்படின்னு முன்னெடுத்து செல்லக்கூடிய முதலமைச்சரோட ஆட்சியில் கண்டிப்பாக இதற்குடைய பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் சரி செய்யப்படும். ஜாதி சில பகுதிகளில் அந்த கயிறு கட்டிட்டு போகிற பிரச்சனையெல்லாம் இருக்குது. நம்ம ஸ்கூல்லையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக எல்லா பள்ளிகளுக்கும் மாணவர்கள்கிட்ட ஒரு விழி விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதும் நம்முடைய அரசுடைய நோக்கம். அதுபோல் மற்ற பிற மாநிலங்களில் என்ன ரூல்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ அது நம்ம தமிழ்நாட்டுக்கும் எப்படி கொண்டு வரலாங்கிறது அதை நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். கூடிய சீக்கிரம் நடக்கும்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.